எல்லாருக்கும் வணக்கமுங்க. நான் பஞ்சகவ்ய சித்தர் குழந்தை டாக்டர் நடராஜன் பேசுகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தலைப்பு வந்து பித்தம் போனால் சித்தனாகலாம். பித்தம் போனால் சித்தனாகலாம், அதுதான் நம்ம பார்க்க போகிற தலைப்பு. அதாவது உடம்புல வந்து வாதம், பித்தம், கபம் மூணு முக்கிய முக்கியமான மூணு இது. அந்த மூணுக்கு அளவாக இருந்தால் தான் இந்த உடல் அதிக நாளைக்கு இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ முதல்ல கபத்தை பார்த்தோம், இப்போ பித்தத்தை பார்க்குறோம். பித்தம் அதிகமான என்னென்ன வியாதி வரும், பித்தம் குறைந்தால் என்னென்ன வியாதி வரும், இதை பார்க்கலாம். பித்தம் அப்படிங்கிறது வெப்பம், உஷ்ணம். உடல் வெப்பம் வந்து அளவாக இருக்கணும். வெப்பம் அதிகமானாலும் பிரச்சனை, குறைஞ்சாலும் பிரச்சனை. வெப்பம் குறைஞ்சோன்னா சளி உண்டாகும், கபம் உண்டாகும், உடம்பு இதாகாது, ஜீரணம் சரியாகாது, மதமான் இருக்கும். இப்போ தைராய்டு பிரச்சனை பார்த்தீங்கன்னா ஹைப்போ தைராய்டிசம்ட்டு தைராய்டு குறைவாசம் இருக்கும். தைராய்டு தைராய்டு குறைவாசம் வந்தால் உடம்பு கொஞ்சம் விறுவிறுன்னு ஆயிரும், பனி குளிர் தாங்காது, பொதுவான ஒப்பிக்கி வெயிட் அதிகமாக இருக்கும், மொத்த மதம் ஆயிரும், நாக்கு தடிச்சுக்கு, இது பேச்சு சரியாக வராது, சுறுசுறுப்பு இருக்காது. ஹைப்போ தைராய்டிசம், தைராய்டு குறைவாசம் வந்ததுன்னா அதுக்கு மாத்திரை போட்டுக்கணும், தைராக்சின் மாத்திரை போட்டுக்கணும், போட்டு தான் சரி பண்ணணும். அதே நேரத்தில் வந்து தைராய்டு அதிகமாக வேலை செஞ்சுன்னா அதிகமாக வேலை செஞ்சுன்னா ஹைப்பர் தைராய்டிசம் சொல்கிறது. அதிகமாக வேலை செஞ்சுன்னா உடம்பு பித்தம் அதிகமாகும், கண்ணெரியும், தலை பாவம் சூடாக இருக்கும், உடம்பே இதில் காய்ச்சல் வந்த மாதிரி இருக்கும், மலச்சிக்கல் வரும், மோஷன் சரியாக போகாது, பதட்டமாக இருக்கும், இருதயம் வேகமாக துடிக்கி, கையெல்லாம் கொஞ்சம் லேசாக நடுங்கும், ஹைப்பர் ஆக்டிவிட்டி. உள்ளே போய் நரம்பு மேலே தூண்டி அது பித்தத்தை அதிகப்படுத்துகிற போது இன்ஜின் வந்து ரேடியேட்டர் தண்ணி சரியாக இல்லைன்னா இன்ஜின் ஹீட் ஆகுதில்லை, ஹீட் ஆச்சுன்னா ஒரு மாதிரி ஆகல, அது மாதிரி பாடி ஹீட் ஆயிடுறது. சிலர் சொல்கிறாங்களே, எனக்கு வெப்ப உடம்புங்க ஐயா, சூடுங்க ஐயா, எப்போ பார்த்தாலும் கண் எரியுதுங்க ஐயா, வயிறு அல்சருக்கு வயிறு எரியுதுங்க ஐயா, இது மாதிரிலாம் சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் காரணம் வந்து அந்த தைராய்டு அதிகம் சொல்கிறதுனால பித்தம் அதிகமாகுது. பித்தம் அதிகமாச்சு அப்படின்னா குடலை பாதிக்கி, உடலை பாதிக்கி, நுரையீரலை பாதிக்கி, கண்ணை பாதிக்கி, மூளை பாதிக்கி. அதுக்கு தான் அன்றைக்கி வந்து அவை அந்த காலத்தில் சொன்ன மாதிரி எண்ணெய் தேய்ச்சி குளிக்க சொல்கிறாங்க. சனி நீராடு, சனிக்கிழமை நீராடுன்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி ஆயில் பாத்து எடுக்கிறது, ஆயில் மசாஜ் பண்ணுறது, இது மாதிரிலாம் நிறையா முறைகளாக இருக்குது. இவ்வளோ நேரம் குழந்தைங்களை குளிக்கிறது. அதே மாதிரி வந்து இதில் இயற்கை மருத்துவத்தில் பார்த்திங்கன்னா ஸ்பைனல் கார்டு, அதாவது முதுகுத்தண்டு குளியல் அப்படின்ட்டு ஸ்பைனல் கார்டை பார்த்துன்னு சொல்கிறது முதுகுத்தண்டு குளியல். முதுகுத்தண்டு குளியலுக்கு வந்து அதுக்கு முதுகுத்தண்டு குளியல் தொட்டின்னு ஒரு தொட்டி இருக்குது, துத்தானத்தில் பண்ணுறது, தகரத்தில் பண்ணுறது. அதில் வந்து தலையில் துண்டை கட்டிக்கிட்டு உள்ள தண்ணி ஒரு ஆறு ஏழு லிட்டர் தண்ணி ஊற்றிட்டு அதில் காலை வெளியே தொங்க விட்டு படுத்துக்கணும். படுக்கிற போது உடம்புல பாதி மட்டும் தண்ணி இருக்கும், வயிறு மேலே இருக்கணும். அப்போ என்ன ஆகும், அந்த ஹீட்டு பூரா தலைக்கு போகும், தலைவலி ஒழிச்சிக்கும். அதனால் வந்து ஈரத்துணி தலையில் கட்டிக்கணும். ஒரு துண்டு தலையில் நல்லா கட்டிக்கிட்டோம்னா ஹீட்டு போய் தலையை பாதிக்காது, மூளை பாதிக்காது. அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் படுத்துக்கலாம். நீங்கள் பேப்பர் படிக்கலாம், அது வேணால் கண்ண மூடி தூங்கிட்டு இருக்கலாம். அப்புறம் அது மாதிரி இருந்துட்டு அப்புறம் எழுந்திரிச்சி வந்து நல்லா குளிச்சுக்கணும். ஒரு அரை மணி நேரம் குழந்தைங்கள நல்லா தலைக்கு ஊற்றி குளி குளிக்க அந்த ஹீட்டெலாம் வெளியே போயிடும், சூடு வர வெளியே போயிடும். அப்போ உடல் குளிர்ச்சி ஆயிரும். அப்புறம் வயிற்றில் இருக்கிற உள்ளுறுப்புகள்லாம் படுத்துருக்கிற போது கழுத்து வரைக்கும் தண்ணி இருக்கும், இது பாதி அளவுக்கு இருக்கும். வயிற்றில் இருக்கிற உள்ளுறுப்புகள்லாம் கணையம், கல்லீரல், மண்ணீரல், உங்களுக்கு கிட்னி, எல்லா உறுப்பு, குடல், எல்லா உறுப்புலையும் அந்த சூடு குறைஞ்சிக்கும். சூடு குறைஞ்சினா குளிர்ச்சி ஆகிட்டுது அப்படின்னா நல்லா ஜீரணம் ஆகும், நல்லா பசியாகும், காற்று பெருகி உங்களுக்கு வந்து மலம் நல்லா கழியும், நீர் நல்லா பெருகி, இது எல்லாமே பண்ணும். நல்லா குளு குளுன்னு இருக்கும். அப்புறம் கண்ணு குளிர்ச்சி ஆயிரும், மூளை குளிர்ச்சி ஆயிரும். பொழுதுக்குமே அப்படி ஜிலு ஜிலுன்னு இருக்குது. எண்ணெய் வச்சு குளிக்கிறத விட இது இன்னும் பவராக இருக்கும். அப்புறம் முதுகுநல்லையாவது வலியிலேருந்து அதெல்லாம் சரியாக போயிடும். சில பேர்த்துக்கு மூலம் இருக்கும், தண்ணியில் ஓடுத்துருந்தாங்கன்னா அந்த மூலம் சுருங்கி போயிடும், மூலம் ஒன்றும் இப்போ வராது, அது அதுக்கும் கேட்கும். அப்புறம் இது வந்து இயற்கையாக பண்ணுறது பித்தத்தை குறைக்கிறதுக்கு. அப்புறம் நம்ம ரெகுலராக பித்தம் அதிகமாகாமல் இருக்கணும் அப்படின்னா தண்ணி நிறைய குடிக்கணும். காரில் ரேடியேட்டரில் தண்ணி குறைஞ்சினா இன்ஜின் சூடாது. அது மாதிரி உடம்புக்கு வந்து தண்ணி தேவை. குறைஞ்சது வந்து ஒரு மூணு லிட்டரு குறையாமல் குடிக்கணும். குடிச்சிட்டு வந்தால் உடலில் இயக்கம், அந்த செல்ஸ்லாம் நல்லா இங்கே அந்த கழிவு எல்லாம் வெளியே வரும். தண்ணி பற்றாக்குறை இருந்ததுன்னா கழிவு வெளியேறாது, உள்ள தேங்கி கழிவு உள்ள தேங்கிச்சுன்னா தோல் உரலுக்கு எல்லாம் வரும், மற்ற எல்லாம் வரும், கிட்னி பாதிக்கும், மற்ற எல்லா உறுப்பையும் பாதிக்கும். அப்புறம் அதனால் வந்து தண்ணி நிறைய குடிக்கிறது. அப்புறம் பால் நிறைய குடி, பாலை விட மோர் நிறைய குடிக்கலாம், மோர் குளிச்சு. அப்புறம் இது நன்னாரி வேரெல்லாம் எடுத்து சூரணம் பண்ணி சரப்பு தான் சாப்பிட்லாம், நம்ம டீ மாதிரியும் போட்டு சாப்பிட்லாம், நாட்டு சக்கரை போட்டு. அது மாதிரி அந்த உடலை குளிக்கிறது. அப்புறம் இதே மாதிரி வந்து மூச்சு பயிற்சிகள், மூச்சு பயிற்சியில் சில பயிற்சிகள்லாம் செஞ்சோம்னா அதில் வந்து இப்போ நாக்கை தொங்க போட்டு நாய் பார்த்தீங்கன்னா நாக்குள்ளேயே தான் அந்த ஹீட்டை வெளியேற்றும். நாக்கை தொங்க போட்டு நாக்கில் சொட்டு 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 அந்த நீர் கொடியே அது மூச்சு இழப்புவாங்க. இழப்பாகிற போது மூச்சு வெளியே போகிற போது இது குறைஞ்சிருக்கும். அதே மாதிரி வந்து அது பிராணாயாமத்துக்கு வந்து சில பிராணாயாமன்ட்டு அந்த நாக்கை வெளியே மடிச்சுக்கிட்டு மூச்சு உள்ளே இழுத்துட்டு வெளியே நான் வாய் வெளியே விடணும். இழுக்கிறது மூக்கு வழியாக, விட்றது நாக்கு வழியாக விட்டோம்னா அந்த நாக்கு சூடு குறைஞ்சதுமே அதுதான் வருமா பாயிண்ட்டு. அது குறையிற போது ஆட்டோமேட்டிக்காக உடம்பு சூடு குறைஞ்சிக்கும். அது ஒரு மெத்தடு.
அப்புறம் ரெண்டு நேரம் குளிக்கலாம். கு குளிர்ந்த தண்ணியில் குளிர்ந்த தண்ணியில் ரெண்டு நேரம் குளிக்கலாம். அப்புறம் இது மாதிரி பண்ணுறோம். இப்போ இதை குறைக்கிறதுக்கு நம்ம இதில் வந்து நம்ம பஞ்சகவ்யம் கொடுக்குறோம், Amirtha Sanjeevi கொடுக்குறோம். அப்புறம் கரூரார் சஞ்சீவி தைலம்னு ஒரு தைலம் கொடுக்குறோம் தலைக்கு தேய்க்கிறதுக்கு. அது தலைக்கு தேய்ச்சி ஒரு மணி நேரம் கழிச்சு குளிச்சு குளிச்சு ஒரு இருபது சொட்டு போதும். மிச்சம் தலைக்கு தேய்ச்சி ஒரு மணி நேரம் கழிச்சு அப்புறம் வெந்நீர்லேயே குளிர்ந்த தண்ணியிலே காலையில் குளிச்சுக்கலாம். அது நல்லா ஹீட்டை குறைச்சி டெய்லி தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு கண் பிரச்சனை வராது, தலையில் பொடுகு வராது, அப்புறம் தலையில் சோ சோரியாசிஸ் இருந்தாலும் அது நல்லாயிரும், குளு குளுன்னு இருக்குது, உடம்பே குளு குளுன்னு ஆயிரும். அதே மாதிரி குளிச்ச பிறகு தேய்க்கிறதுக்கு ஒரு நெத்ரா தைலம்னு ஒரு தைலம் தயார் பண்ணுறோம். அதை வந்து தேங்காய் தேங்காய் எண்ணெய் இவ்வளோ தலையை தேய்ச்சிட்டோம், தலையை தேய்ச்சிட்டு வந்தோம்னா தூக்கம் நல்லா வரும், மனசு அமைதியாக இருக்கும். அதுவும் சூட்டை குறைக்குது. இது மாதிரி மருத்துவ முறையிலையும் சரி பண்ணலாம், உணவு முறையிலையும் சரி பண்ணலாம். அப்புறம் அந்த இது தண்ணி வந்து அதிகமாக இது பண்ணால் அது அதிலே சரியாகும். அப்புறம் பித்தம் அதிகமாக இருக்கிறவங்க வந்து நல்லா காற்றோட்டமாக இருக்கக்கூடிய மரநிழலில் நல்லா காற்றெல்லாம் அடிக்கிற போது மரநிழலில் காலையிலையோ சாயங்காலம் போய் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அமைதியாக கண்ணை மூடி உட்காந்துக்கலாம். அது மாதிரி நீங்கள் தியானம் பண்ணலாம், இதெல்லாம் பண்ணலாம். அது மாதிரி இருந்தீங்கன்னா இந்த வெளி காற்று படுறது உடம்புல சட்டை இருக்கக்கூடாது. அது வந்து கா காற்று வந்து மேலே தோலில் படணும். தோலை விட்டுனா அந்த ஹீட்டெல்லாம் போயிடும். அதாவது நாம் என்ன நினைக்கிறோம், தோல் வந்து அது பல வேலைகளை செய்யுதுங்க. கிட்னி சரி வேலை செய்யுது, நீர் வெளியேறுற மாதிரி தோல்லையோ நீர் ஆவியாகுது. அது வந்து மூச்சில் இருக்குது, நுரையீரல் செய்கிற வேலையை அதுவும் செய்யுது. அதில் சுவாசம் நடந்து இது அது அதுவும் இது ஏற இது இது ஒன்றுது சுத்தமாக உள்ள சுவாசிக்குது. அதனால தான் வேறு எதாக இருந்தாலும் காப்பாற்றிடலாம். நெருப்பு வச்சுக்கிட்டு சாப்பிட்றாங்கல்ல, விபத்தில் நெருப்பு வைக்கிறத, கொஞ்சம் சாவறதுக்கு நெருப்பு வச்சுக்கிறது. தோல் வந்து இருபது வருஷம் முப்பது வருஷம் மேலே அதிகமாக வெந்து போச்சு அப்படின்னா காப்பாற்றுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், தப்ப முடியாது. ஏன்னா தோலுடைய ஃபங்க்ஷன்லாம் வேறு ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ அது ஒன்று. தோல் வந்து நம்ம உடம்பு வந்து குளிர்ச்சியிலேருந்தும் காப்பாற்றுது, வெப்பத்துலேருந்தையும் காப்பாற்றுது, அது கழிவுகளை வெளியேற்றுது. ரெண்டு மூணு நாளைக்கு குளிக்காம அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடம்புல உப்பு உப்பெல்லாம் தோல் உடஞ்சி ஒரு மாதிரி வாசம் அடிக்க ஆரம்பி நாற்று அடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த தோல் வந்து அது. அதனால் தலையை குள குளிர்ச்சியாக வச்சுக்கணும், தோலை குளிர்ச்சியாக வச்சுக்கணும், வ வயிற்றை குளிர்ச்சியாக வச்சுக்கணும், உடலெல்லாம் இதாக இருக்கணும். அப்போ இது மாதிரிலாம் பண்ணோம்னா உங்களுக்கு வந்து பித்தம் குறைய ஆரம்பிச்சிடும். இந்த முறையில் நம்ம இது பண்ணோம்னா பித்தம் அதிகம் ஏறாமல் இது பண்ணலாம். அப்புறம் அதே மாதிரி பித்தத்தை குறைக்கிறதுக்கு வல்லார் வந்து அவர் சில மூலிகைலாம் சொல்கிறாரு, பொன்னாங்கண்ணி, கரிசலாங்கண்ணி இதெல்லாம் சேர்த்து சொல்கிறாரு. அப்புறம் வில்வலை அரைச்சி குடிக்கலாம். வில்லை வந்து வா மூணு இலை இருக்கிறது, வாதம் பித்த கபம் மூணையும் கரெக்ட் பண்ணுறது. கபத்துக்கு எப்படி வில்வலை கேட்குதோ அதே மாதிரி பித்தத்துக்கும் வில்வலை கேட்கும். வில்வலை அரைச்சி குடிக்கலாம். அப்படி குடிக்கிறபோது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த பித்தம் சரியாயிடுதுன்னா நல்லா சுறுசுறுப்பு இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். பித்தம் அதிகமான மூளை களைச்சி போயிடும், அதிக நேரம் வேலை செய்ய முடியாது, படுத்துக்கலாம்னே இருக்கும், சுறுசுறுப்பு இருக்காது. அதனால் அது ஒன்று. அப்புறம் நம்ம இதில் நம்ம என்ன பண்ணுறோம்னா, ஆல்ரவுண்ட் சஞ்சீவின்ட்டு ஒரு மூக்கு போடுற சொட்டு மருந்து விட்றோம், நேசல் ட்ராப்ஸ். அதை வந்து காலையில் சாயங்காலம் படுத்துக்கிட்டு காலையில் மூணு சொட்டு சாயங்காலம் மூணு சொட்டு விட்டோம்னா அது வந்து மண்டையில் இருக்கிற சூட்டையில் இழுத்துருது. அதில் இருக்கிற எல்லாம் நீரெல்லாம் மூக்குலேயே வெளியே வந்து மண்டையில் இருக்கிற கவான் சூடு எல்லாத்தையும் கிளியர் கிளியர் பண்ணிடுது. அது வந்து அதையும் செய்யலாம். அது வந்து எல்லாம் சரியாயிட்டுன்னா உங்களுக்கு தியானம் நல்லா வரும், உங்களுக்கு வைப்ரேஷன் நல்லா வரும், எனர்ஜி மேலே போகும். அதாவது ஆறாதார சக்கரம் இப்போ கீழே மூலாதாரத்துலேருந்து மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், இந்த வரிசையாக உங்களுக்கு ஒரு அநாகதம், அப்புறம் இங்கே இது மூச்சுக்குள்ளே வந்து இது, அப்புறம் மேலே வந்து அக்னி அக்னி சக்கரா, ஏழாவது வந்து மேலே வந்து இது சகசிராரம் ஆயிரத்தில் தாமரை, எல்லாத்துக்குமே எனர்ஜி நல்லா போகும். தியானம் நல்லா வந்ததுன்னா சீக்கிரம் வந்து என்லைட்டன்மெண்ட், அதாவது ஒரு ஞானம் வந்துடும்னு வச்சுங்களேன். அதனால் இதெல்லாம் நம்ம இது பண்ணோம்னா ஆயில் அதிகப்படுத்திக்கலாம், ஆரோக்கியத்தை நல்லா வச்சுக்கலாம், அப்புறம் நம்ம உழைப்பு நல்லா உழைக்கலாம், அப்போ பொருளாதாரம் மேம்படும், குடும்பம் நல்லாயிருக்கும், எல்லாருமே சந்தோஷமாக இருக்கலாம். அதனால் இந்த முறையில் பயன்படுத்தி நீங்கள் பித்தத்தை குறைத்து சித்தராக வாழ வேண்டும் என்று விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.